செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. பூரட்டாதி நாலாவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி என்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குருவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே இருக்கிறார். நான்காம் இடத்திலே குருபகவான் இருப்பது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். பூர்வ சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விரைவில் தீரும். மேலும் நான்காம் இடத்தில் குருவான் இருப்பது மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டே இருக்கும். வேலை இல்லாமல் உங்களுக்கு இருக்காது. ஆனால் அதற்குரிய லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த லாபம் சிறிது காலதாமதமாக கிடைக்கும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருப்பது காலதாமதமாக லாபம் கிடைத்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாக அந்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும். நான்காம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆரோக்கியத்துக்கு தகுந்த மருத்துவம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே குருபகவான் பார்வையிடுகிறார். சுப விரயங்கள் நடக்கும். புதிதாக வீடு வாகனங்கள் வாங்கலாம், கட்டலாம், அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி உங்கள் ராசிந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் இழந்து காணப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் அடிக்கடி ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும்.
உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பார்வையிடுவதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. அந்த திருஷ்டியின் காரணமாக காரியங்கள் சிறிது தடைப்படும். இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்திற்கு இருந்த குறைபாடுகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். 6ஆம் இடத்திலே சுக்கிரன் கேது இருப்பது இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை போட்டியிலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தின் குறைபாடுகள் நீங்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் புதன் இருப்பது கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் மனைவி உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார்கள். அதன்படி செயல்பட்டால் நிச்சய காரிய வெற்றி உங்களுக்கு இருக்கிறது. 8ஆம் இடத்திலே செவ்வாய் இருப்பது உங்கள் வாகனங்கள் பழுதடைந்தால் உடனடியாக சரி செய்து கொள்வது நல்லது. இல்லாவிட்டால் அந்த வாகனத்தின் மூலமாக சிறு விபத்துக்கள் ஏற்பட்டு உங்களுக்கு காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உங்கள் வாகனங்கள் பழுதடைந்தால் உடனடியாக சரி செய்து கொள்ளவும். அடுத்து சகோதரர்களுக்குள் பிரச்சனை வராமல் இருப்பதற்காக தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. முக்கியமாக சகோதரர்களுடன் விவாதம் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். அப்போதுதான் ஒற்றுமை நன்றாக இருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகுவான் இருப்பது உங்கள் வீட்டில் இருக்கும் தாத்தா பாட்டி போன்றவர்கள் மூலமாக செலவினங்களாகும். ஆனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைத்துவிடும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக இது கன்னி மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கின்ற மாதம். ஆகவே ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். அடுத்து சிறப்பான பரிகாரமாக பூரட்டாதி 4வது பாதத்திலே பிறந்தவர்கள் அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை என்று நடராஜருக்கு அபிஷேகம் எல்லா சிவன் கோயில்களிலும் நடக்கும். அந்த நடராஜர் அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்தால் நிச்சயமாக பண விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழில்துறையிலே போட்டி விலகும், போட்டியிலே வெற்றியை பெறுவீர்கள். மேலும் ஏதாவது கோர்ட் விஷயமாக நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால், அதாவது கோர்ட் விஷயமாக யாராவது சந்திக்க வேண்டியிருந்தால் நடராஜரை அபிஷேகத்தை தரிசனம் செய்துவிட்டு சந்தித்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்டோபர் 6ஆம் தேதி பௌர்ணமி பூஜை திங்கட்கிழமை. பௌர்ணமி திங்கட்கிழமை செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் சத்யநாராயண பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. உங்கள் ஊரிலேயோ அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலேயோ எங்கு சத்யநாராயண பூஜை நடக்கிறது என்று பார்த்து அங்கே சென்று சத்யநாராயண பூஜையில கலந்து கொண்டால் உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் அக்டோபர் 6ஆம் தேதி சத்யநாராயண பூஜை செய்வதன் மூலமாக அல்லது அந்த பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக எல்லா நன்மைகளும் பெறுவீர்கள். மேலும் அன்றைய தினம் பசு மாடுகளுக்கு உணவு கொடுப்பதும் மிகவும் சிறப்பானது. அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்டோபர் 7 செவ்வாய்க்கிழமை என்று பஞ்சாங்கத்தில் இஷ்டி என்று போடப்படும். இஷ்டி என்றால் இஷ்டமான கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு என்று பொருள். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று கூறுவார்கள். அருகில் இருக்கிற பெருமாள் கோயில்களுக்கோ அல்லது சிவன் கோயில்களுக்கோ உங்களை இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக ரேவத்திலே பிறந்தவர்கள் நன்மைகளை பெற முடியும் என்பது உறுதி. அடுத்து உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பதனால் எல்லா காரியங்களும் தாமதமாகத்தான் நடக்கும். உடல் வலிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தலைவலி, உடல் வலி ஆகியவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் ராசியிலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பதனால் வக்கரமான சூழ்நிலைகள் உங்களை தேடி தேடி வரும். அதிலிருந்து விலகுவதற்காக ஏற்கனவே சொல்லியபடி புதன்கிழமை தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த நல்லெண்ணெய் தீபம் வைப்பதன் மூலமாக ஆஞ்சநேயருடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசியில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரகதியிலே இருப்பதனால் வக்கரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்தாலும் தெய்வ வழிபாட்டின் மூலமாக நன்மைகளை பெற முடியும். ஏற்கனவே சொல்லியபடி இந்த மாதம் ஆரம்பத்திலேயே சனிக்கிழமை என்று ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஆஞ்சநேயர் கொடுத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக வெற்றியை பெற முடியும். இவ்வாறாக இந்த பரிகாரத்தின் மூலமாக மீனராசி பிறந்தவர்கள் இந்த மாதம் முழுமைக்கும் அல்ல, அடுத்த மாதம் கூட நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இந்த மாதத்துல மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து 9 நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால், கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா, கர்நாடகா போன்ற நாடுகளிலே, போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி 1ஆம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி 8ஆம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் 24 புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 13ஆம் தேதி செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுப காரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.